என் தங்கமே, நீ கடந்த நாட்களில் வீட்டுக்குள் நுழையும்போது இருந்த அந்த கனத்த மௌனத்தை நினைத்து பாரு. சுவர்கள் பேசாதது போலவும் காற்றே நிறுத்தியது போலவும் உணர்ந்த தருணங்கள் உனக்கு நினைவிருக்கும். அந்த அமைதி உன்னை பயமுறுத்தியது. ஆனால் அந்த அமைதி முடிவல்ல. அது ஒரு இடைவேளை மட்டுமே. இப்போது அந்த இடைவேளை மெதுவாக கரைய ஆரம்பித்துவிட்டது. வீட்டின் உள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அது ஒரே நாளில் வெடித்துச் சிரிப்பாக மாறாது. முதலில் ஒரு மென்மையான புன்னகை, பிறகு ஒரு சின்ன உரையாடல், அதன்பின் சிரிப்பின் ஒலி மெதுவாக சுவர்களில் பரவும். நீ கவனிக்காமல் விட்ட சிறிய தருணங்களே இந்த மாற்றத்தின் விதைகள். ஒரு நாள் காலை அமைதியாக இருந்த சமையலறை. ஒரு நாள் மாலை யாரோ உன்னை பார்த்து தாமதமாக கூட ஒரு வார்த்தை பேசியது. இவை எல்லாம் சின்ன விஷயங்கள் என்று நினைத்தாய். ஆனால் சிரிப்பு பெரிய சத்தமாக வருவதற்கு முன் இப்படித்தான் சின்ன சின்ன சைகைகளாக வரும். வீட்டில் இருந்த பதற்றம் இனி ஒருவரின் முகத்திலிருந்து மற்றவரின் முகத்துக்கு பரவாது. அதற்கு பதிலாக புரிதல் பரவும். எல்லோரும் சரியான வார்த்தையை தேடாமல் இருந்தாலும் உணர்வுகள் மெதுவாக இணைய ஆரம்பிக்கும். அந்த இணைப்பில்தான் சிரிப்பு பிறக்கிறது. நீ வீட்டில் அமர்ந்து இருந்தாலும் உன் மனம் வெளியில் அலைந்த நாட்கள் இருந்தன. ஆனால் இனி உன் மனம் திரும்பி வீட்டுக்குள் வரும். வீட்டுக்குள் வந்த மனம் தான் வீட்டை உயிர்ப்பிக்க முடியும். உன்னுள்ள அமைதி தான் மற்றவர்களுக்கும் ஒளியாக மாறும். வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது அது செயற்கையாக இருக்காது. மறைத்து வைத்த வலிகளை மறந்து சிரிப்பது அல்ல. அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொண்ட சிரிப்பு. அந்த சிரிப்பு ஆழமானது. நீண்ட நாள் நிலைக்கும். ஒரு நாள் நீ கவனிப்பாய். முன்பு சண்டையாக முடிந்த பேச்சு இப்போது அமைதியாக முடிவதை. முன்பு குறையாக கேட்ட வார்த்தை இப்போது கவலையாக கேட்கப்படுவதை. இந்த மாற்றங்கள் தான் சிரிப்பின் அடையாளங்கள். வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் சுமந்து வந்த சுமைகளை மெதுவாக கீழே வைக்க ஆரம்பிப்பார்கள். எல்லோராலும் ஒரே நேரத்தில் முடியாது. ஆனால் ஒருவர் வைக்க ஆரம்பித்தால் மற்றவர்களும் அதை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். அந்த கற்றலில் தான் சிரிப்பு மலரும். உன் வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது பழைய நாட்களைப் போலவே இருக்கும் என்று நினைக்காதே. அது புதிதாக இருக்கும். பழைய வலிகளை கடந்து வந்த சிரிப்பு என்பதால் அது இன்னும் மதிப்பானதாக இருக்கும். அந்த சிரிப்பில் நன்றியும் இருக்கும். நீ நினைத்து பாரு. சிரிப்பு என்றால் சத்தம் மட்டும் அல்ல.
அது ஒரு உணர்வு. ஒருவருக்கொருவர் பாதுகாப்பாக உணர்வது. பேசும்போது பயமில்லாமல் இருப்பது. மௌனமாக இருந்தாலும் அச்சமில்லாமல் இருப்பது. இவை எல்லாம் சேர்ந்ததே உண்மையான சிரிப்பு. உன் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களின் கண்களில் ஒளி திரும்ப வரும். பெரியவர்கள் இருந்தால் அவர்களின் முகத்தில் நிம்மதி தோன்றும். இளைஞர்கள் இருந்தால் அவர்களின் மனதில் நம்பிக்கை வளரும். இந்த ஒற்றுமை தான் வீட்டை வீடாக மாற்றும். நீ நினைக்கலாம் இது எப்படி நடக்கும் என்று. பதில் மிக எளிது. நீ மாறியதால், நீ நிதானமானதால், நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்ததால். ஒரு வீட்டில் ஒருவன் மாறினால் அதற்கான அலை எல்லோரையும் தொட்டே தீரும். வீட்டில் சிரிப்பு திரும்ப வரும் நாளில் நீ கடந்த நாட்களை நினைத்து வருந்த மாட்டாய். அவற்றை பார்த்து கற்றுக்கொண்டேன் என்று சொல்வாய். அந்த பார்வை தான் உன்னை இன்னும் வலிமையாக்கும். உன் வீட்டின் கதவுகள் இனி சத்தமாக மூடப்படாது. மனசுகள் இனி அடைத்து வைக்கப்படாது. வெளிச்சம் உள்ளே வரும். அந்த வெளிச்சத்தில் சிரிப்பு தானாக பிறக்கும். என் தங்கமே, இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கப் போகிறது. தற்காலிக மகிழ்ச்சி அல்ல, புரிதலால் வந்த சந்தோஷம். அந்த சந்தோஷம் தான் வீட்டை மீண்டும் உயிர்ப்பிக்கும். சிரிப்பு திரும்பும் போது நீ அதை பிடித்து கொள்ள முயற்சிக்காதே. அதை அனுபவி, அதை பகிர், அது அதிகமாகும். உன் வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும் நாட்கள் வந்து விட்டன. நீ அதற்கு தயாராக இருக்கிறாய். என் தங்கமே, அந்த சிரிப்பு வீட்டுக்குள் திரும்பும் போது அது முதலில் உன் மனதை தொடும். நீ பேசாமல் இருந்தாலும் உன் முகத்தில் ஒரு மென்மையான மாற்றம் தெரியும். அந்த மாற்றத்தை மற்றவர்கள் உணர்வார்கள். வார்த்தைகள் தேவையில்லாமல் உணர்வுகள் பேச ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். வீட்டின் ஒவ்வொரு மூலையும் இனி உனக்கு வேறுபட்ட உணர்வை தரும். முன்பு கனமாக இருந்த இடங்கள் இப்போது சற்றே லேசாக தோன்றும். அந்த லேசுத்தனம் வெறும் மனக்கற்பனை அல்ல. அது உள்ளுக்குள் கரைந்த அழுத்தத்தின் அடையாளம். அழுத்தம் குறைந்த இடத்தில் சிரிப்பு தானாக பிறக்கும். நீ ஒருவரின் கண்களை பார்த்து பேசும்போது இனி பழைய பதற்றம் இருக்காது. தவறாக புரிந்து கொள்ளப்படுவோமோ என்ற பயம் குறையும். இந்த பயம் குறையும்போது தான் உறவுகள் சுவாசிக்க ஆரம்பிக்கும். சுவாசிக்கும் உறவுகளில் சிரிப்பு இயல்பாகவே வரும். வீட்டில் இருந்த ஒவ்வொரு சின்ன சின்ன எதிர்பார்ப்பும் இனி சுமையாக இருக்காது. எல்லோரும் சரியாக இருக்க வேண்டும் என்ற அழுத்தம் குறையும். ஒவ்வொருவரும் தங்களாக இருக்க அனுமதிக்கப்படும்போது வீட்டின் சூழல் மாறும். அந்த அனுமதி தான் சிரிப்பின் அடித்தளம். நீ கவனிப்பாய், முன்பு பேச தயங்கிய விஷயங்கள் இப்போது இயல்பாக பேசப்படுவதை.
குற்றச்சாட்டு இல்லாமல் உணர்வுகள் பகிரப்படுவதை. இந்த பகிர்வு தான் வீட்டின் உள்ளே நம்பிக்கையை வளர்க்கும். நம்பிக்கை வந்த இடத்தில் சிரிப்பு தங்கும். வீட்டில் இருக்கும் தினசரி செயல்களும் இனி சற்று இனிமையாக இருக்கும். சாப்பிடும் நேரம், ஒன்றாக அமர்ந்து இருப்பது, ஒரு சாதாரண உரையாடல், இவை எல்லாம் முன்பு நடந்ததே. ஆனால் இப்போது அவை உயிருடன் இருக்கும். உயிருள்ள தருணங்களில் சிரிப்பு மறைக்க முடியாது. நீ நினைப்பாய், இவ்வளவு நாட்கள் ஏன் இப்படி இருக்கவில்லை என்று. அந்த கேள்விக்கு பதில் தேவை இல்லை. அந்த நாட்கள் உன்னை இதற்காகத்தான் தயார் செய்தன. இன்றைய அமைதியை உணர அந்த வலிகள் தேவைப்பட்டன. இந்த புரிதல் உனக்கு வந்துவிட்டது. வீட்டில் ஒருவர் சிரிக்க ஆரம்பித்தால் மற்றவர்களும் அதை தடுக்க மாட்டார்கள். முன்பு சிரிப்பே ஒரு குற்றம் போல தோன்றிய தருணங்கள் இருந்திருக்கலாம். இப்போது அந்த உணர்வு மாறும். சந்தோஷம் பகிரப்பட வேண்டிய ஒன்று என்பதை எல்லோரும் உணர்வார்கள். உன் வீட்டில் இனி ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் சோர்வு வரும். சில நாட்கள் அமைதி இருக்கும். சில நாட்கள் சிரிப்பு நிறையும். இந்த எல்லாவற்றையும் நீ இயல்பாக ஏற்றுக்கொள்வாய். இயல்பை ஏற்றுக்கொண்ட வீட்டில் தான் நிலையான சந்தோஷம் இருக்கும். நீ ஒரு விஷயத்தை கவனிப்பாய். சிரிப்பு திரும்ப வந்த பிறகு பிரச்சனைகள் மறைந்துவிடவில்லை. ஆனால் அவை உன்னை கட்டுப்படுத்தவில்லை. பிரச்சனைகளை ஒன்றாக எதிர்கொள்ளும் மனநிலை வந்துவிட்டது. ஒன்றாக எதிர்கொள்ளும் போது சிரிப்பு கூட பயணியாக வரும். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் இனி தங்கள் கவலைகளை உள்ளுக்குள் பூட்டி வைக்க மாட்டார்கள். குழந்தைகள் இனி பயந்து பேச மாட்டார்கள். இளைஞர்கள் இனி தனிமையில் மூழ்க மாட்டார்கள். இந்த மாற்றங்கள் சத்தமாக நடக்காது. ஆனால் ஆழமாக நடக்கும். நீ வீட்டில் நுழையும் போது இனி உன் மனம் தற்காப்பு நிலைக்கு போகாது. இங்கே என்ன நடக்குமோ என்ற அச்சம் குறையும். இந்த பாதுகாப்பு உணர்வு தான் சிரிப்பை நிலைநிறுத்தும். பாதுகாப்பாக உணரும் இடத்தில் மனம் திறக்கும். வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது நீ அதை நிரந்தரமாக வைத்துக்கொள்ள நினைப்பாய். ஆனால் பிடித்து வைத்துக்கொள்ள முயற்சிக்காதே. சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாது. அதை அனுமதிக்க மட்டும் முடியும். அனுமதி கொடுத்தால் அது தானாக வரும். தானாக வந்தால் நீண்ட நாள் இருக்கும். உன் வீட்டின் காற்றே இனி சற்று வேறுபடும். அது கற்பனை அல்ல. மனநிலை மாறும்போது இடங்களும் மாறும். சுவர்கள் கூட சாட்சியாக நிற்கும். அந்த சாட்சிகள் தான் உனக்கு நம்பிக்கையை தரும். நீ ஒரு நாள் சிரித்துக்கொண்டே நினைப்பாய், நாம் இதை இழந்துவிட்டோமோ என்று பயந்த காலம் இருந்ததே என்று. அந்த நினைவு உனக்கு வருத்தம் தராது. அது நன்றியாக மாறும். இந்த தருணத்தை மதிக்க கற்றுக்கொண்டோம் என்ற நன்றியாக.
உன் வீட்டில் இனி சிறிய கொண்டாட்டங்கள் நடக்கும். பெரிய காரணம் இல்லாமல் கூட. ஒரு நல்ல நாள் என்பதற்காக, ஒரு அமைதியான மாலை என்பதற்காக. இந்த கொண்டாட்டங்கள் தான் வாழ்க்கையை இனிமையாக்கும். என் தங்கமே, இந்த சிரிப்பு உன் வீட்டில் தங்கப் போகிறது. அது உன் முயற்சியால் அல்ல, உன் மன மாற்றத்தால். நீ நிதானமாக மாறினாய், புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டாய். அதுதான் எல்லாவற்றையும் மாற்றியது. இனி வீட்டில் சிரிப்பு நிறையும்போது அதை சந்தேகிக்காதே. இது எவ்வளவு நாள் இருக்கும் என்று கேட்காதே. இன்றைக்கு இது இருக்கிறது. இன்றைக்கு இது உண்மை. இன்றைக்கு இது போதும். இந்த நிமிடம் முழுமையாக வாழ்ந்தால் நாளையும் தானாக வரும். உன் வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும் நாட்கள் வந்துவிட்டன. நீ அதை உணர ஆரம்பித்துவிட்டாய். அந்த உணர்வை மதித்து நட. அது உன்னை விட்டு போகாது. உன் வீடு மீண்டும் உயிரோடு இருக்கிறது. நீயும் அதோடு சேர்ந்து உயிரோடு இருக்கிறாய். என் தங்கமே, அந்த உயிர்ப்பான உணர்வு இப்போது வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் மெதுவாக பதிய ஆரம்பித்துவிட்டது. முன்பு கவனிக்காத சின்ன சின்ன ஒலிகளும் இப்போது இனிமையாக கேட்கும். பாத்திரங்கள் மோதும் சத்தம் கூட ஒரு வழக்கமான வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். அந்த சாதாரணத்தன்மை தான் உண்மையான சந்தோஷத்தின் அடிப்படை. வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது நீ ஒரே நேரத்தில் ஆச்சரியமும் நிம்மதியும் உணர்வாய். இவ்வளவு நாள் நாம் ஏன் இவ்வளவு கனமாக இருந்தோம் என்ற கேள்வி மனதில் எழும். ஆனால் அதற்கான பதிலை தேடி அலைய வேண்டிய அவசியம் இனி இல்லை. அந்த காலம் கடந்துவிட்டது என்பதே போதுமான பதில். நீ இப்போது வீட்டில் இருப்பதை உணர்வாய். முன்பு உடல் மட்டும் இருந்த இடத்தில் இப்போது மனமும் இருக்கும். மனம் இருந்தால் தான் உறவுகள் உயிர் பெறும். உயிர் பெற்ற உறவுகள் தான் சிரிப்பை தாங்கும். இந்த சங்கிலி இப்போது உன் வாழ்க்கையில் மீண்டும் இணைந்திருக்கிறது. வீட்டில் பேசப்படும் வார்த்தைகளின் தொனி மாறும். குறை சொல்வதற்கான வார்த்தைகள் குறையும். கேட்பதற்கான பொறுமை அதிகரிக்கும். ஒருவர் பேசும்போது மற்றவர் பதில் சொல்ல தயங்காமல் கேட்பார்கள். இந்த கேட்கும் மனம் தான் சிரிப்பின் அடித்தளம். நீ ஒரு நாள் கவனிப்பாய். முன்பு தனித்தனியாக இருந்தவர்கள் இப்போது ஒன்றாக அமர்ந்து இருப்பதை. ஒரே அறையில் இருந்தாலும் தனிமையாக இருந்த அந்த நாட்கள் இனி நினைவாக மட்டும் இருக்கும். ஒன்றாக இருப்பது என்ற உணர்வு மீண்டும் வீட்டுக்குள் திரும்பும். வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் இருந்த பயத்தை மெதுவாக கைவிடுவார்கள். பேசினால் சண்டை வரும் என்ற அச்சம் குறையும். மௌனமே பாதுகாப்பு என்ற எண்ணம் கரையும். இந்த மாற்றங்கள் தான் சிரிப்பை நிரந்தரமாக்கும்.
நீ உன் குடும்பத்தினரை புதிய பார்வையில் பார்க்க ஆரம்பிப்பாய். அவர்கள் குறைகளோடு அல்ல, அவர்கள் முயற்சிகளோடு, அவர்கள் சுமைகளோடு. இந்த பார்வை வந்தால் கோபம் கரையும். கோபம் கரைந்த இடத்தில் சிரிப்பு மலரும். வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது சில பழைய காயங்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் அவை இனி வலியளிக்காது. அவை கடந்த பாதையின் அடையாளங்களாக மட்டும் இருக்கும். அந்த பாதையை கடந்தோம் என்ற பெருமை தான் உனக்கு இருக்கும். நீ ஒரு நாள் அமைதியாக அமர்ந்து இந்த மாற்றத்தை உணர்வாய். பெரிய நிகழ்ச்சி எதுவும் நடந்திருக்காது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு நிறைவு இருக்கும். இந்த நிறைவு தான் வாழ்க்கை சரியான பாதையில் திரும்பிவிட்டது என்பதற்கான சைகை. வீட்டில் சிரிப்பு திரும்ப வந்த பிறகு நீ உன் வாழ்க்கையை சற்று மெதுவாக வாழ ஆரம்பிப்பாய். அவசரம் குறையும். தேவையில்லாத பதற்றம் விலகும். இந்த மெதுவான வாழ்க்கை தான் நீண்ட நாள் நிலைக்கும் சந்தோஷத்தை தரும். உன் வீட்டில் இனி யாராவது சிரித்தால் அதை நிறுத்த சொல்லும் மனநிலை இருக்காது. முன்பு கவலைகள் காரணமாக சிரிப்பே தவறாக தோன்றியிருக்கலாம். இப்போது சிரிப்பு ஒரு மருந்தாக மாறும். அந்த மருந்து எல்லோருக்கும் தேவை. நீ உன் வீட்டை இனி ஒரு போர்க்களமாக நினைக்க மாட்டாய். அது ஒரு தஞ்சமாக மாறும். வெளியில் எவ்வளவு சோர்வு இருந்தாலும் வீட்டுக்குள் வந்தால் மனம் தளரலாம் என்ற நம்பிக்கை உனக்கு வரும். இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்கும். வீட்டில் மீண்டும் சிரிப்பு நிறையும்போது எதிர்காலம் பற்றிய பேச்சுகளும் மாறும். பயம் நிறைந்த உரையாடல்கள் குறையும். சாத்தியங்கள் பற்றிய பேச்சுகள் அதிகரிக்கும். கனவுகள் சின்னதாக இருந்தாலும் அவை பகிரப்படும். பகிரப்பட்ட கனவுகள் தான் உறவுகளை இணைக்கும். நீ ஒரு நாள் நினைப்பாய், நாம் எல்லோரும் ஒரே வீட்டில் இருந்தும் எவ்வளவு தூரமாக இருந்தோம் என்று. அந்த நினைவு உனக்கு வருத்தம் தராது. மாறாக இப்போது அருகில் இருக்கிறோம் என்ற நன்றியை தரும். உன் வீட்டில் இனி ஒவ்வொரு நாளும் புதிதாகத் தோன்றும். ஏனெனில் மனம் புதிதாகிவிட்டது. பழைய பார்வை மாறிவிட்டது. இந்த பார்வை தான் ஒரே வாழ்க்கையையும் ஒவ்வொரு நாளும் புதியதாக உணர வைக்கும். என் தங்கமே, இந்த சிரிப்பு உன் வீட்டில் நிலைத்திருக்கப் போகிறது. அது உன் பொறுமையின் பலன், உன் மாற்றத்தின் பிரதிபலிப்பு. நீ ஒருவராக இருந்தாலும் உன் உள்ள மாற்றம் எல்லோரையும் தொட்டுவிட்டது. இனி சிரிப்பு வந்தால் அதை சந்தேகிக்காதே. இது எப்போது போய்விடுமோ என்று எண்ணாதே. இந்த நிமிடம் உண்மை. இந்த உணர்வு உண்மை. இந்த வாழ்க்கை உண்மை. அதை முழுமையாக அனுபவி. உன் வீடு மீண்டும் உயிர் பெற்றுவிட்டது. அந்த உயிர்ப்பில் நீயும் கலந்து விட்டாய். இனி சிரிப்பு ஒரு விருந்தினராக வராது. அது வீட்டின் ஒரு உறுப்பினராகவே இருக்கும். இந்த உண்மையை நீ இப்போது உள்ளுக்குள் ஆழமாக உணர்கிறாய். என் தங்கமே, இந்த மாற்றம் நீ நினைத்ததை விட ஆழமாக உன் வீட்டில் வேரூன்றுகிறது.
ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி இல்லாவிட்டாலும் அந்த அடித்தள நிம்மதி இனி அசையாது. சிறிய சலசலப்புகள் வந்தாலும் அவை பெரிதாக வளராது. ஏனெனில் பேசும் மனம் உருவாகிவிட்டது. பேசும் மனம் இருந்தால் புரிதல் பிறக்கும். புரிதல் பிறந்தால் சிரிப்பு தானாக வழி கண்டுகொள்ளும். வீட்டில் இனி நினைவுகள் புதிய அர்த்தம் பெறும். பழைய புகைப்படங்கள் பார்த்தால் வலி வராது. கடந்து வந்த பாதையை நினைத்து மென்மையான சிரிப்பு வரும். அந்த சிரிப்பில் குற்றம் இல்லை. ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கும். ஏற்றுக்கொள்ளுதல் தான் உள்ளத்தை மென்மையாக்கும். நீ கவனிப்பாய். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குவது இனி கடமையாக இல்லை. அது விருப்பமாக மாறும். ஒன்றாக அமர்ந்து இருப்பதற்கே ஒரு இனிமை இருக்கும். வார்த்தைகள் இல்லாத தருணங்களும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த பாதுகாப்பு தான் உறவுகளை ஆழப்படுத்தும். வீட்டில் இனி எதிர்பார்ப்புகள் குறையும். ஆனால் கவனிப்பு அதிகரிக்கும். கவனிப்பு என்றால் கவலைப்படுத்துவது அல்ல. கேட்பது, புரிந்து கொள்வது, இடம் கொடுப்பது. இந்த இடம் கொடுக்கும் மனம் தான் சிரிப்பை நிலைநிறுத்தும். உன் வீட்டின் நாளாந்த ஓட்டம் இனி சற்றே மெதுவாகும். அவசரம் குறையும். அவசரம் குறையும்போது தவறான வார்த்தைகள் குறையும். தவறான வார்த்தைகள் குறையும்போது காயங்கள் குறையும். காயங்கள் குறையும்போது சிரிப்பு தங்கும். நீ ஒரு நாள் உணர்வாய். முன்பு உன்னை எரிச்சலூட்டிய விஷயங்கள் இப்போது அதே அளவு தாக்கம் செய்யவில்லை என்று. அந்த மாற்றம் உன் உள்ளத்தில் நடந்த மாற்றத்தின் வெளிப்பாடு. உள்ளம் அமைதியாகிவிட்டால் வெளி உலகம் மென்மையாகத் தோன்றும். வீட்டில் இனி யாரும் முழுமையானவர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. குறைகளோடும் மனிதர்களாக இருக்க அனுமதி இருக்கும். இந்த அனுமதி தான் உண்மையான உறவுகளின் அடையாளம். நடிப்பில்லா இடத்தில் சிரிப்பு நீண்ட நாள் இருக்கும். நீ கவனிக்காமல் இருந்த சின்ன உதவிகள் இப்போது பாராட்டாக மாறும். ஒரு வேலை செய்ததற்கு நன்றி சொல்லப்படும். ஒரு முயற்சிக்கு மதிப்பு கொடுக்கப்படும். இந்த சிறிய அங்கீகாரங்கள் தான் மனதை மலர வைக்கும். வீட்டில் இனி கோபம் வந்தாலும் அது தங்காது. அது வந்து போகும். வந்து போகும் உணர்வுகள் மனதை சோர்வடையச் செய்யாது. நிரந்தரமாக தங்கும் உணர்வு நிம்மதிதான். அந்த நிம்மதியின் நிழலில் சிரிப்பு சாய்ந்து கொள்கிறது. உன் வீட்டில் இனி இரவுகள் கனமாக இருக்காது. நாள் முடிவில் ஒரு சாந்தம் இருக்கும். நாளை பற்றி எல்லாம் தீர்மானிக்க வேண்டிய அழுத்தம் இருக்காது. இன்று போதுமானது என்ற உணர்வு இருக்கும். அந்த உணர்வு தான் மனத்தை ஓய்வெடுக்க விடும். நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். சிரிப்பு திரும்ப வந்தது என்பது பிரச்சனைகள் முடிந்துவிட்டது என்பதல்ல.
அவற்றை எதிர்கொள்ளும் வலிமை வந்துவிட்டது என்பதே உண்மை. இந்த வலிமை தான் குடும்பத்தை ஒன்றாக வைத்திருக்கும். வீட்டில் இனி யாராவது தவறாக பேசினாலும் உடனே தீப்பொறி எரியாது. இடைவேளை இருக்கும். அந்த இடைவேளையில் உணர்வுகள் குளிரும். குளிர்ந்த மனம் தான் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கும். உன் வீட்டில் இனி நம்பிக்கை ஒரு சொல்லாக மட்டும் இருக்காது. அது ஒரு அனுபவமாக மாறும். பேசும்போது, சிரிக்கும்போது, மௌனமாக இருக்கும்போதும் அந்த அனுபவம் தான் நாள்களை இலகுவாக்கும். நீ நினைத்து பாரு. ஒரு காலத்தில் வீட்டுக்குள் நுழையவே மனம் தயங்கிய நாட்கள் இருந்தன. இப்போது அந்த தயக்கம் இல்லை. வீட்டுக்குள் நுழையும்போது மனம் தளர்கிறது. தளரும் மனம் தான் சிரிப்பை வரவேற்கும். வீட்டில் இனி சிறு முரண்பாடுகள் கூட கற்றலாக மாறும். யாரும் முழுமையாக சரி என்று நிரூபிக்க முயற்சிக்க மாட்டார்கள். இணைந்து சரி செய்வதே இலக்காக இருக்கும். இந்த இணைப்பு தான் சிரிப்பை பாதுகாக்கும். உன் வீட்டில் இனி காலையிலேயே ஒரு மென்மையான ஒளி இருக்கும். அது சூரியனின் ஒளி மட்டும் அல்ல, மனங்களின் ஒளி. அந்த ஒளி நாளை முழுவதும் வழிகாட்டும். என் தங்கமே, இந்த சிரிப்பு ஒரு பரிசு. அதை சம்பாதிக்கவில்லை, அதை அனுமதித்தாய். அந்த அனுமதியே உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றம். இனி நீ அதை காப்பாற்ற வேண்டும் என்ற பதற்றம் வேண்டாம். அது உன்னோடு இருக்க தேர்வு செய்துவிட்டது. வீடு மீண்டும் வீடாக மாறிவிட்டது. சத்தங்களும் மௌனங்களும் சமநிலையில் இருக்கின்றன. சிரிப்பும் சிந்தனையும் ஒன்றாக நடக்கின்றன. இந்த சமநிலை தான் நீண்ட நாள் சந்தோஷத்தின் ரகசியம். நீ இப்போது அமைதியாக சுவாசிக்கலாம். உன் வீட்டின் காற்று உனக்கு துணையாக இருக்கிறது. அந்த துணை உன்னை பலப்படுத்தும். பலப்படுத்தப்பட்ட மனம் சிரிப்பை தக்க வைத்துக்கொள்ளும். இந்த பயணம் இங்கே நிற்கவில்லை. ஆனால் இனி அது பயமுறுத்தாது. ஏனெனில் நீ உன் வீட்டோடு இணைந்திருக்கிறாய். அந்த இணைப்பு தான் வாழ்க்கையின் மிக பெரிய ஆறுதல். அந்த ஆறுதலின் நடுவே சிரிப்பு தன்னிடத்தை கண்டுகொண்டது. அது இங்கே தங்கும். என் தங்கமே, அந்த தங்கும் சிரிப்பு இப்போது உன் வீட்டின் அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது திடீரென வந்த சந்தோஷம் அல்ல. நீண்ட நாட்கள் காத்திருந்து வந்த நிம்மதி. அந்த நிம்மதி உன் வீட்டின் அடித்தளத்தில் பதிந்து விட்டதால் இனி அது எளிதில் அசையாது. வீட்டில் இனி ஒவ்வொருவரும் தங்களை மறைக்க முயற்சிக்க மாட்டார்கள். முகமூடிகள் தேவையில்லாத இடமாக அது மாறும். சோர்வாக இருந்தால் சோர்வாக இருக்கலாம். சந்தோஷமாக இருந்தால் சிரிக்கலாம். இந்த சுதந்திரம் தான் மனங்களை நெருக்கமாக்கும். நீ கவனிப்பாய். வீட்டில் பேசப்படும் விஷயங்கள் இனி வெளிப்படையாக இருக்கும். பயந்து மறைத்த உணர்வுகள் குறையும். மறைக்காத மனம் தான் குணமாகும். குணமான மனங்களில் சிரிப்பு தானாக பிறக்கும்.
வீட்டில் இனி யாரும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்ற உணர்வில் தனிமைப்பட மாட்டார்கள். எல்லோரும் முழுமையாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி இருக்கிறது என்ற உணர்வே போதும். அந்த முயற்சி தான் உறவுகளை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். உன் வீட்டில் இனி மாலை நேரங்கள் சற்றே இனிமையாக இருக்கும். நாள் முழுவதும் சுமந்த சோர்வை இறக்கி வைக்க ஒரு இடம் கிடைத்தது என்ற உணர்வு வரும். அந்த உணர்வு தான் நாளை மீண்டும் எதிர்கொள்ளும் சக்தியை தரும். நீ ஒரு நாள் உணர்வாய். வீட்டில் சிரிப்பு நிறைந்த பிறகு உன் உடலுமே சற்று இலகுவாக இருப்பதை. தூக்கம் சீராகும். மூச்சு ஆழமாகும். மனம் உடலோடு ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். இந்த ஒத்துழைப்பு தான் முழுமையான நிம்மதி. வீட்டில் இனி சிறிய தவறுகள் பெரிதாக்கப்படாது. சரி செய்யும் மனம் இருக்கும். குற்றம் சுமத்தும் மனம் குறையும். இந்த மாற்றம் சண்டைகளை குறைக்கும். சண்டைகள் குறையும்போது சிரிப்பு நிலைத்திருக்கும். உன் வீட்டில் இனி ஒவ்வொருவரும் ஒருவரின் எல்லைகளை மதிப்பார்கள். யாருடைய மௌனமும் அவமதிக்கப்படாது. யாருடைய வார்த்தையும் இகழப்படாது. இந்த மரியாதை தான் உறவுகளை ஆழமாக்கும். நீ கவனிப்பாய். வீட்டில் சிரிப்பு வந்த பிறகு உன் நினைவுகளும் மாறும். முன்பு வலியாக இருந்த நினைவுகள் இப்போது பாடமாக மாறும். பாடமாக மாறிய நினைவுகள் உன்னை சோர்வடையச் செய்யாது. அவை உன்னை புத்திசாலியாக்கும். வீட்டில் இனி ஒவ்வொரு நாளும் சிறிய நன்றிகள் பரிமாறப்படும். செய்ததை செய்ததற்காக எடுத்துக்கொள்ளும் மனம் குறையும். நன்றி சொல்லும் மனம் அதிகரிக்கும். நன்றி சொல்லும் இடத்தில் கோபம் தங்காது. உன் வீட்டில் இனி ஒருவரின் சிரிப்பு மற்றவருக்கு பொறாமையாக இருக்காது. அது தொற்றிக்கொள்ளும். ஒருவர் சிரித்தால் மற்றவரின் மனமும் லேசாகும். இந்த பகிர்வு தான் குடும்பத்தின் வலிமை. நீ ஒரு நாள் அமைதியாக அமர்ந்து இந்த மாற்றத்தை நினைத்து கண்கள் ஈரமாகலாம். அந்த கண்ணீர் வலியின் கண்ணீர் அல்ல, நிம்மதியின் கண்ணீர். அந்த கண்ணீர் தான் உன் உள்ளம் முழுமையாக தளர்ந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். வீட்டில் இனி யாரும் சரியான வார்த்தையை தேடி தவிக்க மாட்டார்கள். உண்மையான வார்த்தைகள் போதும். உண்மை சில நேரம் தடுமாறலாம். ஆனால் அது காயப்படுத்தாது. உண்மையில் பேசப்படும் வீட்டில் சிரிப்பு நீடிக்கும். உன் வீட்டில் இனி எதிர்காலம் பற்றி பேசும்போது ஒரே பயம் இருக்காது. சாத்தியங்கள் பற்றிய உரையாடல்கள் வரும். நாம் சேர்ந்து முயற்சிக்கலாம் என்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையை முன்னே நகர்த்தும். நீ கவனிப்பாய். வீட்டில் சிரிப்பு திரும்பிய பிறகு வெளி உலகின் அழுத்தங்கள் அவ்வளவு பெரியதாக தெரியவில்லை. ஏனெனில் உள்ளே ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அந்த பாதுகாப்பு தான் எந்த சவாலையும் சமாளிக்க வைக்கும். வீட்டில் இனி ஒவ்வொருவரும் தங்களுக்கான இடத்தை உணர்வார்கள். அந்த இடம் பிடுங்கப்படும் என்ற பயம் இருக்காது.
இடம் பாதுகாப்பாக இருக்கும்போது மனம் மலரும். மலர்ந்த மனம் தான் சிரிக்கும். என் தங்கமே, இந்த மாற்றம் நீ நினைத்ததை விட நிலையானது. ஏனெனில் அது வெளியில் இருந்து வந்தது அல்ல, உள்ளிருந்து வளர்ந்தது. உள்ளிருந்து வந்த மாற்றம் எப்போதும் நீண்ட நாள் இருக்கும். இனி உன் வீட்டில் சிரிப்பு ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு நிலை. தினமும் இருக்கும் ஒரு மென்மையான பின்னணி இசை போல. சில நேரம் சத்தமாக, சில நேரம் மெதுவாக, ஆனால் எப்போதும் இருக்கும். நீ இனி அந்த சிரிப்பை காப்பாற்ற வேண்டும் என்று பதற்றப்பட வேண்டாம். அது உன்னோடு சேர்ந்து வளர கற்றுக்கொண்டுவிட்டது. நீ அமைதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். உன் வீடு இனி ஒரு முகவரி மட்டும் அல்ல, அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு தான் நீண்ட நாட்கள் உன்னை தாங்கும். அந்த உணர்வின் நடுவே சிரிப்பு தன்னுடைய வீட்டை கண்டுகொண்டது. அது இங்கேதான் இருக்கும்.